நீங்கள் எப்போதாவது கடுமையான நெருக்கடியை சந்தித்ததுண்டா? எல்லாம் நன்றாய் சென்று கொண்டிருக்கும் போது திடீரென்று எதிர்பாராத நேரத்தில் ஏற்பட்ட நெருக்கடியை சந்தித்ததுண்டா? இதை சமாளிக்க முடியாமல் திணறியது உண்டா? தாவீதின் சங்கீதம் 23ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில் படிக்கின்றோம். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். தேவரீர் என்னோட கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும் என பாடுகிறார். தாவீதின் அனுபவத்திலே இந்த பள்ளத்தாக்கு இரு கடுமையான அனுபவத்தை கொடுத்தது. முதலாவது, அது ஒரு இருள், மிகவும் ஆழமான இருள். கண்களை சுற்றியுள்ள கருவளையத்திற்கு இணையான பொருள் கொண்டது. இது ஒரு மனிதனின் ஆரோக்கியமற்ற உடல்நிலை பற்றி தெரிவிக்கிறது. யோபு 16:16 படிக்கிறோம். அழுகிறதுனால் என் முகம் அழுக்கடைந்தது, மரண இருள் என் கண்ணிமைகள் மேல் உண்டாயிருக்கிறது என்று சொல்லுகிறார். இருளை கடந்து போவது மிகவும் கடினம். இரண்டாவது, இந்த பள்ளத்தாக்கு மரண பள்ளத்தாக்கு. தாவீது சொல்லுகிறார், நான் பொல்லாப்புக்கு பயப்படேன். எல்லா தீமைகளும் நம்மை அச்சுறுத்துவதில்லை. சில தீமைகள் நம்மை அச்சுறுத்தி வேதனைக்குள்ளாக கடந்து போகிறது. சில நேரங்களில் நரக வேதனையும் நமக்கு தருகிறது. தாவீது ஏற்கனவே மேய்ப்பனை பற்றியிருக்கிற உறவையும் அவரோடு இளைப்பாறலை பற்றி அறிந்தவர். தற்பொழுது மேய்ப்பனை முழுவதும் நம்புவதை பற்றி இந்த திருமொழியில் கூறுகிறார். தாவீது இந்த பள்ளத்தாக்கை நம்பிக்கையோடே கடந்து போகிறார். ஏற்கனவே பல்வேறு பள்ளத்தாக்கை கடந்த அனுபவத்தில் அல்ல, மாறாக மேய்ப்பன் மீது முழு நம்பிக்கை வைத்து பயணிக்கின்றார். இரண்டு விதமான காரணம் அதற்கு இருக்கிறது. முதலாவது, மேய்ப்பனுடைய பிரசன்னம். மேய்ப்பனின் பிரசன்னம். மரண இருளின் பள்ளத்தாக்கு நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோட கூட இருக்கிறீர். சங்கீதம் 23 முழுவதையும் படிக்கின்ற போது மேய்ப்பனுடைய வழி நடத்துதல், மேய்ப்பனுடைய முன் செல்லுதல், மேய்ப்பனுடைய இளைப்பாறுதல் என்று நாம் வரிசையாக படித்துக் கொண்டிருக்கின்றோம். இரண்டாவது, மேய்ப்பனுடைய பாதுகாப்பு.
உடன் பயணிக்கும் மேய்ப்பன் இரண்டு விதமான பொருட்களை தன் கையில் வைத்திருக்கிறார். முதலாவது கோல், இரண்டாவது தடி. கோலினாலே தேவையான உணவுகளை கொடுத்து, ஆரோக்கியமான உணவுகளை கொடுத்து வளர்க்கின்றார். உயரமான இருக்கிற மரக்கிளைகளை பறித்து போட்டும் அவர் அந்த கோலின் வழியாய் உதவி செய்கின்றார். இரண்டாவது, தடியை பிடித்து கொண்டு மற்ற உயிரினங்களும் மற்ற ஆபத்துகளும் வருகின்ற போது எதிர்த்து நிற்பதற்கு அதை பயன்படுத்துகின்றார். நம்மை திருப்பி நடத்தி நேர்த்தியான பாதையிலே செல்லுவதற்காக கோலை அவர் பயன்படுத்துகின்றார். அன்புக்குரியவர்களே, இந்த கடினமான இருளிலே கடந்து போனாலும் பயப்பட வேண்டாம், திகைக்க வேண்டாம். மேய்ப்பனை நம்பி பயணித்தால் நம்மோடு உடன் பயணிக்கின்ற மேய்ப்பர் இந்த மாதத்தை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தருவார். மேய்ப்பனையே நம்பி நாம் பயணம் செய்வோம். மேய்ப்பன் நமக்கு முன் செல்லுகிறவர், நம்மோடு உடன் பயணிக்கிறவர், நம்புகிறவர்களை ஒரு நாளும் கைவிடுவதில்லை. இந்த மாதம் ஆசீர்வாதமான மாதமாய் அமைய ஆண்டவர் உங்களுக்கு துணை புரிவாராக. ஆமேன்.